இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றுக்கு வடை சுடுவதற்காக மோடி தமிழ்நாட்டிற்கு வந்தார் இல்லையா? வந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். கோவையில் பாஜகவிற்கு எதிராக, மோடிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. இந்த போராட்டத்தை எல்லாம் பார்த்த வானதி கதறக்கூடிய வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கு. அதை முதல்ல பாருங்க. நீங்கள்
இந்த கருப்பு பலூன், கருப்பு கொடி, இந்த மாதிரி விஷயத்தை தமிழகத்தினுடைய அரசு அனுமதித்தால் தமிழகத்தினுடைய முதல்வர் எந்த இடத்திற்கு வந்தாலும் எந்த மாவட்டத்திற்கு வந்தாலும் பிஜேபி காரங்க இதே மாதிரி செய்வாங்க. ஏனென்றால் ஒரு நாட்டின் பிரதமர் வருகின்ற பொழுது, அதுவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பங்களிப்பு கொடுப்பதற்காக வருகின்ற பொழுது, இதை கடுமையான எச்சரிக்கையோடு யார் அந்த நபர்கள் என கண்டறிந்து அவர்களை முன்பாகவே கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
நான் தமிழ்நாட்டை நினைச்சு ரொம்ப ரொம்ப பெருமை அடைகிறதுக்கு ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. நான் தமிழன் என்று சொல்வதில், தமிழ்நாட்டை சார்ந்தவன் என்று சொல்வதில். ஆனால் இன்றைக்கு எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? ஆர்எஸ்எஸ், மோடி, பாஜக இப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு ஒற்றுமையாக நின்று இவர்களை எதிர்க்கிறது. அவங்கள சுத்தமாக பிடிக்கல. நான் மீண்டும் சொல்கிறேன், நல்லா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியா ஒரு 20 வருடங்களுக்கு பிறகு என்ன சிந்திக்க போகிறது என்பதை இன்றைக்கே தமிழ்நாடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் விஷயத்துக்கு வருவோம். கருப்பு பலூன் காட்டுறது, கருப்பு கொடி காட்டுறது, கோ பேக் மோடி சொல்றது, இதெல்லாம் திமுக காரங்க பண்ணிட்டு இருந்தா நாங்களும் முதல்வர் மு க ஸ்டாலின் வரும்போது பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, பொறுமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு நீ. அதாவது ஏன் இந்த மாதிரி பண்றாங்க தமிழ்நாட்டு மக்கள்? ஏன் மோடிக்கு எதிராக செய்கிறார்கள், பாஜகவிற்கு எதிராக செய்கிறார்கள்? இவ்வளோத்துக்கும் நீங்க எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பகுதி கோவையில் பாஜக வளர்ந்திருக்கிறது, பாஜக கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்திலேயே கதற விட்டுருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஏன்? பட்டியல் போடுறேன், ஒரு கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? கீழடி அகழ்வாராய்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது. அதனுடைய அறிக்கையை வெளியிடாமல் மோடி ஏன் தவிர்த்து கொண்டிருக்கிறார்? அந்த அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்ட தலைமை அதிகாரி ஒருவரிடம் சின்ன சின்ன மாற்றங்கள் நாங்கள் சொல்றதை கொஞ்சம் பண்ணுங்களேன்னு கேட்டதாகவும், அந்த அதிகாரி நான் தமிழன், நான் ஒருபோதும் அதை செய்ய மாட்டேன் என்று வீரத்தோடு சொன்னதும் இந்த நேரத்தில் நினைச்சு பார்க்கணும். அப்போ தமிழ் மண்ணிற்கு, தமிழ்நாட்டின் பாரம்பரியத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தம், அதனுடைய தலைவர் இங்கே வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் கோபேக் மோடின்னு சொல்லுவாங்க, கருப்பு கொடி காட்டுவார்கள், கருப்பு பலூன் பறக்க விடுவார்கள். இது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை. <laughs> சரி செய்ய வேண்டியது யாரு? நீங்க. சரி, அடுத்ததாக நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். இன்றைக்கு இந்த எங்களுடைய தமிழ்நாட்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதி இல்லையா, அதை கொடுக்காமல் இழுத்தடித்து கொண்டிருக்கக்கூடிய, அதை கொடுக்காமல் அதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்னவென்று பார்க்கும்போதெல்லாம் நமக்கு எவ்வளோ பெரிய கோபம் வருது இல்லையா? நாங்கள் சொல்றதை நீ கேளு, RSS ஆரிய பார்ப்பனியம் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டால்தான் அந்த சிந்தனைகளை பாட புத்தகங்களுக்குள் பாடத்திட்டத்திற்குள் புகுத்துவதற்கு நீ ஒத்துழைத்தால் மட்டும்தான் உனக்கு நாங்கள் நிதியை தருவோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தால் நாங்கள் நிச்சயமாக கருப்பு கொடி காட்டுவோம் வானதி, அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. சரி, அடுத்ததாக ஒரு செய்தியை சொல்கிறேன். நம்மை பல தடவை பேசுனதுதான். அதாவது என்னுடைய மக்களை, என் நாட்டின் மக்களை இழிவுபடுத்திவிட்டு என் மண்ணிற்கு ஒருவர் வருகிறார் இல்லையா, திருடன் என்று சொல்கிறார். இன்னொரு மாநிலத்தை சார்ந்த மக்களை இந்த மக்கள், அதாவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை இன்னொரு மாநிலத்தை சார்ந்த மக்களை கொடுமைப்படுத்துகிறார் என்று 5 வாக்குகளுக்காக பொய் பேசக்கூடிய இது போன்ற பித்தலாட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர் தமிழ்நாட்டிற்கு வந்தால் நிச்சயமாக கருப்பு பலூன் விடுவார்கள், கோபேக் மோடி சொல்லுவார்கள், கருப்பு கொடியேந்தி போராட்டம் நடத்துவார்கள். வானதி, இதெல்லாம் பண்ணுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். இதெல்லாம் பண்ணலைன்னா தமிழனே கிடையாது. சரியா? அவன் பாசத்துக்கு பெயர் போனவன். ஆனால் அவன் மொழியின் மீது, அவன் பாரம்பரியத்தின் மீது யாராவது கை வைக்க நினைத்தால் என்ன நடக்கும்னு தெரியுமா வானதி? ஏதாவது பழைய வரலாறு தெரியுமா? தெரிகிறது நல்லது. சரி, இப்போ அடுத்து கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கல்வி திட்டத்தை சொல்லும்போது நீட்டு சொல்லாமல் இருக்க முடியாது. 1200க்கு 1170, 1180 கிடைச்சா கூட எங்கள் பிள்ளைகளுக்கு சீட்டு கிடைக்கலையே. எங்கள் பிள்ளைகள் எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஈவிரக்கமற்ற சித்தாந்தத்தினுடைய ஒரு தலைவர் இங்கே வரும்போது கண்டிப்பாக நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம். சரி, இப்போ இதெல்லாம் நான் சொல்கிறேன். நம்ம நிறைய பட்டியல் போடலாம். தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் இருக்கிறதுலேருந்து ஒரு நீண்ட பட்டியலை போடலாம். அதெல்லாம் ஏற்கனவே பேசுனதுனால அதுக்குள்ளே போகலாம். ஒரு செய்தியை சொல்கிறேன். நேற்றைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு இயற்கை வேளாண் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறார். யார் பேசுகிறாரு? மோடி பேசுகிறார். எப்படி? உலகத்திலேயே அதிகமான செயற்கை உரங்களை இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களில் மோடிக்கு முக்கியமான இடம் இருக்கு. செயற்கை உரம்னா நான் என்னன்னு சொல்றேன்.
ரெண்டாவது உலகப் போரில் எனக்கு தெரிந்த ஒரு புத்தகத்தில் படித்ததை சொல்கிறேன். ரெண்டாவது உலகப் போரில் மக்களை கொல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட குண்டுகளெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆயுதங்களெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல்ஸ் வேதிப்பொருட்கள் இருக்கு இல்லையா, இதில் பயன்படுத்தினது போக ஏராளமாக பல நாடுகளில் மிச்சம் மீதி இருக்குது. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவங்களுக்கு. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, அதை உரம் என்கிற பெயரில் அதை மடைமாற்றம் செய்கிறானுங்க. செஞ்சு அதை உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் அனுப்பி வைக்கிறானுங்க. இப்போ இந்த உரம்ங்கிறத போடுறோம் இல்லையா, நம்ம மண் நாசமாக போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் பாருங்களேன், உரம் போடக்கூடிய மண்ணில் பெரும்பாலான இடங்களில் மண்புழு அப்படிங்கிறது வர்றதே இல்லை சுத்தமாக. மண்புழு வராத மண் வந்து எதற்காவது உகந்ததா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்படி ஏராளமான செயற்கை உரங்களை இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்காக அனுமதி கொடுத்து விட்டு தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு இயற்கை வேளாண் பற்றி பேசுகிறான். நாங்கள் மறந்துட மாட்டோம். உங்களுக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளுடைய பட்டியலை சொல்லவா? எத்தனை வருடம் உங்களுடைய வீட்டு வாசலில் போராடினார்கள், விவசாயத்தை காப்பதற்காக போராடினார்கள் என்பதற்காக அவர்களின் மீது ட்ரக்கு ஏற்றி கொலை பண்ணான் பிஜேபிக்காரன். எத்தனை விவசாயிகளை கொலை பண்ணான்? இதெல்லாம் நாங்கள் மறந்துடுவோம்னு நினைக்கிறீங்களா மிஸ்டர் மோடி? இல்லை வானதி ஸ்ரீனிவாசன் நாங்கள் மறந்துடுவோம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நாங்கள் மறக்க மாட்டோம். தமிழ்நாட்டு மக்கள் மறக்கவே மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் பாருங்கள், ஒத்த ஓட்டு பாஜகன்னு தமிழ்நாட்டில் சொல்கிறீங்க. இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் பாஜக ஒரு இடத்துலையாவது வின் பண்ணுறான், இல்லைன்னா கூட்டணி கட்சியாவது வின் பண்ணுற மாதிரியான ஒரு இடம் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் முழுக்க முழுக்க புறக்கணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு இல்லையா? அதை கடைசி வரையிலும் செய்யும். இங்கே நீங்கள் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா அது நடக்கவே நடக்காது. அதை மட்டும் சொல்கிறேன். கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த தமிழ் மொழியில் படிக்கணும்னு சின்ன வயசில் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறார். நான் சொல்கிறேன், தமிழ் மொழி, எங்களுடைய தமிழ் மொழிக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை எவ்வளவு? ஒவ்வொரு மொழியினுடைய வளர்ச்சிக்காகவும் மாநிலத்தில் இந்திய மக்களுடைய வரித்தொகையில் ஒதுக்கக்கூடிய கணக்கு இருக்கு இல்லையா? அதில் சமஸ்கிருதம் செத்த மொழி என்று பல பேர் சொல்வார்கள் இல்லையா? அந்த மொழிக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகையும் தமிழுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகையும் எவ்வளவுன்னு மோடியால் சொல்ல முடியுமா? எல்லா மொழியும் இங்கே சமமாக பாவிக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நமக்கு, அதில் எதுவும் இல்லை. ஆனால் தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுவது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழுக்கு குறைந்த நிதி என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். இப்போ இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்தால் கருப்பு கொடி காட்டாமல் வேற என்ன பண்ணுவாங்க வானதி? எதுவும் வேற வழி இல்லை. கோயம்புத்தூரில் நடந்த சில போராட்டங்கள், மோடிக்கு எதிராக நடந்த போராட்டங்களுடைய சில காட்சிகளை வேணால் நீங்கள் இப்போ பாருங்கள்.
அனுமதி மறுத்த மோடியே, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.